அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு முதன்மை பதிவேடுகள் பாடத்துல சமன்பாடு தீர்த்தல் தலைப்புல ஆஹ், கடந்த அஞ்சு வீடியோவிலையும் அஞ்சு கேள்விகளை வந்து பார்த்தோம், பயிற்சி வினாக்களை பார்த்தோம். இப்போ ஆறாவது பயிற்சி வினா, சமன்பாடு தீர்த்தல் தலைப்புல ஆறாவது பயிற்சி வினா நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கணக்கும் கூட ஐந்து மதிப்பெண் வினால கேட்கக்கூடிய கேள்வி. அதனால வந்து நீங்க கவனமா லிசன் பண்ணுங்க. இந்த ஆறாவது கேள்வியில என்ன சொல்றாங்க அப்படின்னா, பின்வரும் நடவடிக்கைகளை கொண்டு கணக்கியல் சமன்பாட்டினை உருவாக்கவும். ஒண்ணுல ரொக்கம் எண்பதாயிரம் மற்றும் சரக்குகள் எழுபத்தி ஐயாயிரம் கொண்டு வியாபாரம் தொடங்கப்பட்டதாம். ரொக்கம் எண்பதாயிரம் கொண்டு வந்திருக்கிறாப்புல, சரக்கு இருப்ப எழுபத்தஞ்சாயிரம் கொண்டு வந்து மொத்தமா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் முதலீடு செஞ்சு ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் முதலீடு செஞ்சு அஹ், வியாபாரத்தை தொடங்கியிருக்கிறாப்புல. ஓகேவா? ரொக்கம் சரக்கிருப்புடன் ரொக்கம் மற்றும் சரக்கிருப்புடன் தொழில் தொடங்கியது. ரொக்கம் எண்பதாயிரம் பிளஸ் சரக்கிருப்பு எழுபத்தி அஞ்சாயிரம். ஸோ இது ரெண்டுத்தையுமே கூட்டணும்னாக்கா முதல் நமக்கு கிடைச்சிரும். முதல் ஈக்குவல் டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரம். ஓகேங்களா? அடுத்தது ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, சண்முகத்திற்கு கடனுக்கு சரக்கு விற்றது ஐம்பதாயிரம். ஸோ இந்த எழுபத்தஞ்சாயிரம் மதிப்பு இருக்கிற சரக்கு இருக்கு, அதுல ஐம்பதாயிரம் மதிப்பு இருக்கிற சரக்கை சண்முகத்துக்கு வித்துட்டாங்க. வித்துட்டாங்க, ஆனா காசு வந்ததானா வரல. ஸோ கடன்ல வித்துட்டாங்க. அப்ப சண்முகம் என்ன ஆயிடுவாருனாக்கா கடன் கடனாளி ஆயிடுவார் நமக்கு. ஓகேவா? கடன் விற்பனை ரெண்டுல கடன் விற்பனை ஐம்பதாயிரம் கையில் இருக்கிற ரொக்கம் ஒன்றும் ஆகாது. சரக்கு இருப்புல ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பு இருக்கிற சரக்கு குறைஞ்சிடும். பிளஸ் கடனாளிகள் ஐம்பதாயிரம் கூடிடும். கடனாளிகள்ல ஐம்பதாயிரம் கூடிடும். இப்ப மறுபடியும் நம்ம டேலி பண்ணோம்னாக்கா மறுபடியும் நம்ம டேலி பண்ணோம்னா கையில் இருக்கிற கையில் இருக்கிற ரொக்கம் எண்பதாயிரம், சரக்கிருப்பு இப்போ இருபத்தஞ்சாயிரம் தான் இருக்கும், ப்ளஸ் கடனாளிகள் ஐம்பதாயிரம் இருக்கிறாங்க, ஈக்குவல் டு முதல் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் அப்படியே தான் இருக்கும். ஸோ பொறுப்புகள் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம், சொத்துக்கள் இது மூணுத்தையும் கூட்டினாலும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம். அடுத்தது மூணாவது என்ன சொல்றாங்கன்னா, சண்முகத்திடமிருந்து நாற்பத்தி ஒன்பதாயிரம் பெற்றுக்கொண்டு அவரது கணக்கு தீர்க்கப்பட்டதாம். இப்ப சண்முகத்துக்கு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வித்துருக்குறோம்? ஐம்பதாயிரத்துக்கு நம்ம வித்துருக்குறோம். அதுல அவங்ககிட்ட நாற்பத்தி ஒன்பதாயிரத்தை வாங்கிக்கின்னு அவன் கணக்கை க்ளோஸ் பண்ணிட்டோம். புரியுதா? அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுக்கு ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி கொடுத்துட்டோம். ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி கொடுத்துட்டோம். இப்ப சண்முகத்துக்கிட்ட இருந்து நமக்கு எவ்வளவு காசு வந்தது? நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான் காசு வந்தது. ஓகேவா? இப்ப நம்ம என்ன பண்றோம்னா மூணு ஆஹ் சண்முகத்திடம் தள்ளுபடியுடன் ரொக்கம் பெற்றது. நாற்பத்தி ஒன்பதாயிரம் காசு வாங்கியிருக்கிறோம். கரெக்டா? காசு அவருக்கு நம் நமக்கு எவ்வளவு கொடுத்தா சண்முகம்? நாற்பத்தி ஒன்பதாயிரம் காசு கொடுத்துருக்குறான். இப்ப அவன் கொடுக்க வேண்டிய ஐம்பதாயிரம் மைனஸ் ஆயிடுச்சு. அவன் கொடுக்க வேண்டிய ஐம்பதாயிரத்தை நம்ம அடிச்சிட்டோம். அவன் கொடுக்க வேண்டியது ஐம்பதாயிரம் கரெக்டா? ஆனால் நாற்பத்தி ஒன்பதாயிரம் வாங்கிக்கணும். மீதி ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி, அது நமக்கு நஷ்டம். அந்த நஷ்டத்தை முதல்ல இருந்து கழிச்சுக்கணும். முதல்ல இருந்து ஆயிரம் ரூபாயை கழிச்சிடணும். இப்போ மறுபடியும் நம்ம டேலி பண்ணோம்னா கையில இப்போ ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் இருக்கும். அப்புறம் சரக்கிருப்புல இருபத்தஞ்சாயிரம் இருக்கும். கடனாளிகள்ல ஒண்ணுமே இருக்காது, ஜீரோ தான் இருக்கும். ஈக்குவல் டு இதுல ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் இருக்கும். இப்ப பார்த்துடலாமா? இங்க ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் இருக்குதானே? ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் இப்ப அதோடு கூட ஒரு இருபத்தஞ்சாயிரத்தை கூட்டினாக்கா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம். ஸோ இது இது மூணுத்தி கூட்டினாலும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலு, அந்த முதலும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலு. அடுத்தது கொடுபட வேண்டிய சம்பளம். கொடுபட வேண்டிய சம்பளம் வந்து மூணாயிரம். ஸோ சம்பளம் கொடுக்கப்பட வேண்டியது மூணாயிரம். நாலுல கொடுபட வேண்டிய சம்பளம் கையிலிருந்து காசு இன்னும் நமக்கு குறையல, சரக்கிருப்பும் குறையாது, கடனாளிகளும் எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்ப முதல்ல இருந்து எவ்வளவு கொடுப்பட வேண்டிய சம்பளம்னா மூணாயிரம் கழியும். முதல்ல மூணாயிரம் கழியும், மைனஸ் மூணாயிரம். இங்க புதுசா ஒன்று ஓப்பன் ஆகும், கொடுபட வேண்டிய சம்பளம். கொடுபட வேண்டிய சம்பளம் இங்க மூணாயிரம் முதல்ல இருந்து கழியும், அந்த மூணாயிரம் இங்க பிளஸ் ஆயிடும். இப்ப மறுபடியும் நம்ம டேலி பண்ணோம்னா சொத்துக்கள் பக்கத்துல எந்த எஃபெக்டும் இருக்காது. அதே ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் காசு கையில, பிளஸ் சரக்கிருப்பினுடைய மதிப்பு வந்து இருபத்தஞ்சாயிரம், அதுக்கப்புறம் கடனாளிகள் வந்து ஜீரோ. இங்க ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம், ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம், இங்க மூணாயிரம். இப்பவும் டேலி பண்ணா ரெண்டுத்தையும் கூட்டினா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம். அதே சொத்துக்கள் பக்கத்துல இங்கும் கூட்டினாலும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம். அடுத்தது ரூபாய் ஆயிரம் மதிப்புள்ள சரக்குகள் தொண்டு நிறுவனத்திற்கு அளிக்கப்பட்டதாம். ஆயிரம் மதிப்பு இருக்கிற சரக்குகள் தொண்டு நிறுவனத்திற்கு அளிக்கப்பட்டதாம். அது நமக்கு செலவாயிடும், கரெக்ட் தானே? அப்ப என்ன பண்ணலாம்னாக்கா நன்கொடை அளித்தது அஞ்சு, நன்கொடை நன்கொடை அளித்தது ஆயிரம் ரூபாய் மதிப்பு இருக்கிற சரக்கு. ஸோ சரக்கு இருப்புல கையில இருக்கிற காசு குறையாது, சரக்கு இருப்புல ஆயிரம் ரூபாய் மதிப்பு இருக்கிற சரக்கு குறைஞ்சிடும். அதே போல முதல்லையும் ஆயிரம் ரூபாய் கழிஞ்சிடும். ஸோ சரக்கு இருப்புலையும் ஆயிரம் ரூபாய் கழிஞ்சிடும், முதல்லையும் ஆயிரம் ரூபாய் கழிஞ்சிடும். இப்போ மறுபடியும் டேலி பண்றோம். இப்போ மறுபடியும் நம்ம டேலி பண்ணோம்னா இது ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் கையில் இருக்கிற காசு, அப்புறம் சரக்கிருப்பு இருபத்தி நாலாயிரம், இது கடனாளிகள் ஜீரோ ஈக்குவல் டு இது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். அப்புறம் கொடுப்பட வேண்டிய கூலி ஒரு மூணாயிரம். ஸோ இது ரெண்டுத்தையும் கூட்டினா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம், இது ரெண்டுத்தையும் கூட்டினாலும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம். அடுத்தது காப்பீட்டு முனைமம் செலுத்தியது மூணாயிரம், அது ஒரு செலவு. ஆறு காப்பீட்டு முனைமம், காப்பீட்டு முனைமம். ஸோ கையில் இருக்கிற காசு தான் கொடுப்போம், அது மைனஸ் மூணாயிரம். இது முதல்ல இருந்தும் கழியும், இங்கே மைனஸ் மூணாயிரம். முதல்ல இருந்தும் கழியும், ரொக்கத்துல இருந்தும் கழியும். அதனால முதல்லையும் கழிச்சிடுறோம், ரொக்கத்துலையும் கழிச்சிடுறோம். இப்போ இது ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம், இது இருபத்தி நாலாயிரம், ஈக்குவல் டு இது ஜீரோ தான், ஈக்குவல் டு இது ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம், இது மூணாயிரம். ஸோ இதுவும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கூட்டினா இதை ரெண்டுத்தையும் கூட்டினாலும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். அடுத்தது முன்கூட்டி செலுத்திய காப்பீட்டு முனைமா ஐநூறு ரூபாய். முன்கூட்டி செலுத்திய காப்பீட்டு முனைமா ஐநூறு ரூபாய். ஏழு முன்கூட்டி செலுத்திய காப்பீட்டு முனைமம், அது நமக்கு ஒரு சொத்து. ஸோ ரொக்கத்துல ஐநூறுரூபா கழிஞ்சிரும், ரொக்கத்துல ஐநூறுரூபா கழியும். ப்ளஸ்ஸு இங்க முன்கூட்டி செலுத்திய காப்பீட்டு முனைமம், இது ஒன்று புதுசாக சொத்து ஆட் ஆகிக்கும். ஐநூறுரூபா இங்கே ஆட் ஆகிடும், ஐநூறுரூபா இங்கே ஆட் ஆகிடும். ஸோ ஐநூறுரூபா தானே, நம்பர் ஐயாயிரம் போட்டு என் கையில் இருக்கிற காசு ஐநூறுரூபா குறையும். அதே போல் முன்கூட்டி செலுத்திய காப்பீட்டு மூலியமா ஒன்று புதுசாக ஐநூறுரூபா கிரியேட் ஆகிடும். இப்போ மறுபடியும் டேலி பண்ணுறோம். இப்போ மறுபடியும் டேலி பண்ணோம்னா கையில் இருக்கிற காசு ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு ப்ளஸ்ஸு சரக்கிருப்பு இருபத்தி நாலாயிரம், இருபத்தி நாலாயிரம். இது ஜீரோ, இது ஐநூறு முன்கூட்டி செலுத்திய காப்பீட்டு முனைமம் ஈக்குவல் டு முதல் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ப்ளஸ்ஸு கொடுபட வேண்டிய கூலி ஒரு மூணாயிரம். ஸோ இது ரெண்டுத்துக்கு கூட்டினாலும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், இது மூணுத்துக்கு கூட்டினாலும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். ஸோ ஈக்குவேஷன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, சொத்து ஈக்குவல் டு பொறுப்பு, சொத்து ஈக்குவல் டு பொறுப்பு. சொத்துக்கள் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஈக்குவல் டு பொறுப்புகளும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். சமன்பாடு தீர்க்கப்பட்டது. புரியுதா? ஸோ இந்த கணக்கும் ஒரு முக்கியமான கணக்கு, பப்ளிக்ல கேட்கக்கூடிய கணக்கு, திரும்ப திரும்ப பப்ளிக்ல கேட்கக்கூடிய ஒரு ஐந்து மதிப்பெண் வினா. ஸோ உஷாரா வந்து போட கற்றுக்கோங்க.